அனைவருக்கும் வணக்கம். அறிவு இலக்கியம் நான்கு. இறைவனும் சோதிப்பான், இன்னல்களை தீர்ப்பான். அன்பர்களே, ஒரு இருபத்தி ஏழு வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு உண்மை சம்பவம். நான் ஒரு பெரிய கம்பெனியில், பனியன் கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருந்தேன். அங்கு பல பிரச்சனையின் காரணமாக அந்த வேலையை விட்டு நிற்க வேண்டிய ஒரு அவல நிலை ஏற்பட்டது. அப்பொழுது நான் வேலை தேடிக்கொண்டிருந்தேன். வேலை கிடைக்கவே இல்லை. என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. ஆகவே நான் என்ன செய்தேன், என்னுடைய உடன் பிறந்த ஒரு சகோதரன் ஒரு பிஎன் திருப்பூர் பிஎன் ரோட்டில் ஒரு ஒரு கடை வைத்திருந்தார். அந்த கடையிலே போய் சென்று நான் ஒரு வேலை செய்து கொண்டிருந்தேன். ஏன்னா அந்த வேலையில் எனக்கு ஆர்வம் இல்லை. ஆனாலும் அந்த சூழ்நிலையில் வேற வழி இல்லை. என்னுடைய தாயார் சரி தம்பி கடைக்காவது போடா என்று சொல்லவும் அந்த தம்பி கடையிலே போய் நான் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு உண்மை சம்பவம் நடந்தது. அந்த இடம் விருப்பம் இல்லை, ஆனால் நான் அடுத்த கட்டத்திற்கு நகர்வதற்கு வே வேற சூழல் தெரியவில்லை. அவ்வளோ ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் ஏதோ அந்த தம்பிக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அப்படியே நான் போய் கொண்டிருக்கிறேன். அப்பொழுது ஒரு நாள் ஒரு முதியவர் அந்த கடைக்கு வருகிறார். நான் அந்த கடையில் கல்லாப்பெட்டியில் அமர்ந்திருக்கிறேன். அந்த முதியவர் வந்து ஒரு கதை சொல்கிறார். கதை இல்லை, ஒரு உண்மை என்றே சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்று சொன்னால், ஐயா, நான் வெளியூரிலிருந்து வருகிறேன். என் கூட உடன் என் மகள் வந்தாள். அவள் திடீரென்று அந்த பஸ் நிலையத்தில் வந்து இறங்கும்போது அவள் பருவம் அடைந்து விட்டாள். அந்த பெண்ணுக்கு மாற்று துணியோ எதுவுமே இல்லை. ஆகவே அந்த பெண்ணுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். உங்களால் முடிந்த உதவி செய்யுங்கள் என்று அவர் பேசுகிறார். நான் எவ்வளவோ இல்லை, இந்த கடை என்ன என்னுடைய சொந்த கடை இல்லை, இது நான் வேலைக்கு இருக்கிறேன். ஆகவே இந்த கடையினுடைய முதலாளி என்னுடைய தம்பிதான். நான் ஏதோ வேலை இல்லை என்பதற்காக நான் இங்கு வந்து இருக்கிறேன் என்று நான் எவ்வளவோ சொல்லியும் அந்த முதியவர் கேட்கவில்லை. எப்படியாவது நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கள் என்று அவர் மன்றாடி கொண்டே இருக்கிறார். நான் வேற வழி இல்லை. அவர் அவர் போவார் என்று எவ்வளவோ காரணங்கள் சொன்னாலும் அவர் போவதாக இல்லை. அங்கேயே அமர்ந்து கொண்டே இருக்கிறார். வேறு வழி இல்லாமல் வெகு நேரம் கழித்து மனம் கேட்கவில்லை. சரி பரவாயில்லை, நாம் ஒரு ஐம்பது ரூபாய் அவருக்கு உதவி செய்துவிட்டு நாம் வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஊதிய பணத்தை கொண்டு வந்து வைத்து விடலாம் என்று நினைத்து நாம் அந்த அவருக்கு, ஐயா என்னை மன்னித்து விடுங்கள், இது என்னுடைய பணம் அல்ல, இது தம்பியினுடைய கடையில் இருக்க இருந்து எடுத்து கொடுக்கக்கூடிய பணம், இதை நீங்கள் உங்க உங்கள் இப்போ அவசர தேவைக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவரை கொடுத்து அனுப்பிவிடுகிறேன்.
எப்பொழுதும் என்னுடைய சகோதரன் என் மீது சந்தேகப்பட மாட்டான், எந்த ஒரு வாக்குவாதமும் ஈடுபட மாட்டான். அவர் சென்று அடுத்த நொடியே அவன் வருகிறான். நோட்டை எடுத்து அந்த டைரியை எடுத்து நான் எப்பொழுதும் வரவு செலவு கணக்கெழுதுவேன். இன்றைக்கு இவ்வளவு வரவு, இவ்வளவு செலவு, மீதம் இவ்வளவு இருக்கிறது என்று அந்த கல்லாப்பெட்டியில் இருப்பதை சரியாக எழுதி வைத்திருப்பேன். அதே போல் அன்றும் அவன் வருகிறான். அவன் எப்பொழுதும் கேட்டதில்லை, ஆனால் திடீரென்று கேட்கிறான். பார்த்தால் அந்த கணக்கிலே ஐம்பது ரூபாய் குறைகிறது. நான் அவனிடம் எடுத்தவுடன் எப்படி சொல்வது, நாம தான் மதியம் சென்று அந்த ஐம்பது ரூபாய் கொண்டு வந்து வைத்து விடலாம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவன் சரியாக கேட்கிறான். சரியாக கேட்கும்போது நான் இப்பொழுது இப்படி ஒருவர் பெரியவர் வந்தார், தவிர்க்க முடியாமல் அவருக்கு நான் உதவி செய்து விட்டேன், என்னை மன்னித்து விட, நான் எப்படியாவது நான் வீட்டில் இருக்கக்கூடிய காசை கொண்டு வந்து நான் வைத்து விடுகிறேன் என்று சொல்லும் போதே அந்த என்னுடைய சகோதரன் கேட்கிறான், உனக்கு இது உன்னுடைய கடையா? இது என்னுடைய கடை, நான் தான் இங்கு என்னை கேட்காமல் நீ எப்படி உதவி செய்யலாம், உனக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது என்று அவன் மிக கோபமாக பேசுகிறான். வாக்குவாதம் முத்துகிறது. ஆகவே நான் ஆரம்பத்திலே, ஏன்னா நான் உனக்காக கடை வைத்து கொடுத்திருக்கிறேன், உனக்காக எவ்வளவோ நன்மைகள் செய்திருக்கிறேன், நீ இந்த அளவிற்கு வருவதற்கு நான் எவ்வளவோ பின்புலமாக இருந்து உதவி செய்திருக்கிறேன், வண்டி வாங்கி கொடுத்திருக்கிறேன், உனக்கு இந்த கடை வைத்து கொடுத்ததெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் நான் தானே என்று நான் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவன் கேட்கவில்லை. இப்பொழுது நீங்கள் செய்தது தவறு, இதை ஒப்புக்கொள்ளுங்கள் என்று அவன் பேசுகிறான். நான் கோபத்தில், சரி பரவாயில்லை, உன்னுடைய கடையை நீயே வைத்துக்கொள், என்னுடைய வாழ்க்கை நான் பார்த்து கொள்கிறேன் என்று அங்கிருந்து விலகி நான் வருகிறேன். விலகி வந்து அடுத்த பிறகு நான் ராம்ராஜ் காட்டன் கம்பெனியில் ஒரு பணியில் சேர்கிறேன். அப்பொழுது எனக்கு ஒரு இடமாற்றம் ஏற்படுகிறது. ஆகவே நாம் என்னதான் பிறருக்கு உதவி செய்தாலும், அவர்கள் நாம் எந்த எதிர்பார்ப்பில்லாமல் உதவி செய்தாலும், பிற்காலத்தில் அவர்களிடம் போய் நாம் ஒரு உதவி பெறும்போது அது ஒரு பிரச்சனையாக மாறுகிறது. ஆகவே நாம் எப்பொழுதும் ஒரு கவனமாக இருக்க வேண்டும். இறைவன் நமக்கு ஒரு சோதனையை கொடுத்து அந்த இன்னல்களை கொடுத்து அந்த இன்னலிலிருந்து ஒரு விடுதலை அளிக்கிறான் என்பதை நாம் உணர்ந்து வாழ வேண்டும். ஒவ்வொரு இடத்திலும் இறைவன் நம்மளை சோதித்து கொண்டே இருக்கிறான். அந்த சோதனை, அந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு இடத்தில் தீர்வை கொடுத்து நம்மளுடைய துன்பத்தை போக்கக்கூடியவனாக இறைவன் நமக்குள் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை உணருங்கள். நன்றி.